வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே. வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். ஏனெனில் என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே. என் தாயின் கருவில் எனக்கு உருத்தந்தவர் நீரே. அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். உம் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதோ தினம் ஒரு திருப்பாடல் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடலானது திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஒன்பது. இதன் முன்மொழி வசனமாக நாம் வாசிக்க கேட்டோம், வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பாடல் ஒரு நன்றியின் திருப்பாடல். திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார், கடவுள் நம்மை நன்கு அறிந்தவராக இருக்கின்றார். அந்த அறிதல் என்பது அவர் நம்மை ஆய்ந்து அறிந்தவராக இருக்கின்றார். நம்முடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் அவர் நன்கு அறிந்தவராக இருக்கின்றார். எனவே நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அவர் அறிந்தவராக இருக்கின்றார். இதன் மூலமாக அவர் தன்னுடைய உடன் இருப்பையும், அவர் தன்னுடைய ஆசிரையும், அவர் தன்னுடைய பாதுகாப்பையும் என்றும் நம்முடன் இருக்கின்றது என்ற ஒரு புரிதலையும் என்ற ஒரு வெளிப்பாட்டினையும் அவர் நமக்கு தருகின்றார். ஆண்டவர் தன்னுடைய உடன் இருப்பையும் பாதுகாப்பையும் நமக்கு தருவதன் மூலமாக அவர் நம்மை நன்கு அறிந்தவராக இருக்கின்றார். அது வெறுமனே இல்லாமல் நம்மை ஆய்ந்து அறிந்தவராக இருக்கின்றார். இதன் மூலமாக அவர் நம்முடன் இருக்கின்றார். அவர் நம்முடன் இருக்கின்ற போது நம்முடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் அவருக்கு உகந்ததாக இருக்கின்ற போது, அவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அமைகின்ற போது, அந்த சிந்தனை, சொல், செயல்கள் மூலமாக நாம் அவருக்கு நன்றியை எடுத்து கூற இயலும். எவ்வாறு தாவீது அரசன் திருப்பாடலில் ஆண்டவரின் பாதுகாப்பையும் உடனிருப்பையும் உணர்ந்து அதை நினைத்து ஆண்டவருக்கு வார்த்தையால் நன்றியை கூறினாரோ, அவ்வாறே நாமும் அவருடைய உடனிருப்பை நம்முடைய வாழ்வில் உணர இயலும். அவருடைய பாதுகாப்பை நம்முடைய வாழ்வில் நாம் அனுபவிக்க இயலும். அவருடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்வில் பெற இயலும். நம்முடைய சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் ஆண்டவருக்கு உகந்தவாறு அமைகின்ற போது, ஆண்டவருக்கு உகந்தவாறு அதனை நாம் வாழ்வாக்குகின்ற போது நம்முடைய வாழ்வால் இறைவனை நாம் புகழ முடியும். வாழ்வால் நாம் இறைவனை புகழுகின்ற போது பிறருக்கு இறைவனை பற்றிய செய்தியை நம்மால் எடுத்து கூற இயலும். அதன் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்தி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள், அந்த நற்செய்தியை நம்முடைய வாழ்வால் பிறருக்கு எடுத்து கூற நம்மால் இயலும். எனவே ஆண்டவரின் உடனிருப்பை உணர்ந்த மக்களாக இருக்கின்ற நாம், ஆண்டவரின் பாதுகாப்பை அனுதினமும் அனுபவித்த மக்களாக இருக்கின்ற நாம், நாம் நம்முடைய வாழ்வின் மூலமாக அந்த பாதுகாப்பிற்காகவும் அந்த உடனிருப்பிற்காகவும் நாம் இறைவனுக்கு நன்றி கூறுவோம்.
இறைவனுக்கு நம்முடைய வாழ்வில் நன்றிகளை கூறுவதன் மூலமாக அவர் நமக்கு செய்த ஆசிரையும் அருளையும் அனுதினமும் நினைத்த மக்களாக, அனுதினமும் நினைத்து கொண்டு இருக்கின்ற மக்களாக நம்மால் வாழ இயலும். அதனை நினைத்து வாழுகின்ற போது நாம் அவருக்கு உகந்த மக்களாக இருக்க இயலும். அதை நினைத்து வாழுகின்ற போது அவருக்கு நாம் பிரமாணிக்கமாக இருக்க இயலும். எனவே இன்றைய நாளில் இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துவது போல் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் அவர் நம்மை வியத்தகு முறையில் நம்மை படைத்திருக்கின்றார். அனைத்து படைப்புகளையும் விட சிறப்பாக நம்மை அவர் படைத்திருக்கின்றார். அந்த படைப்பின் நிமித்தம், அந்த ஆசீரின் நிமித்தம் நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் அவர் நம்மை நன்கு அறிந்தவராக இருக்கின்றார். அந்த அறிதல் வெறுமனே மேலோட்டமாக இல்லாமல் அதுவும் ஆய்ந்து அறிகின்றார். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அவர் அறிந்தவராக இருக்கின்றார். எனவே இன்றைய நாளில் நம்முடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் அவருக்கு உகந்ததாக நாம் மாற்றுவோம். அவருக்கு உகந்ததாக மாற்றி அதை நாம் வாழ்வாக்கவும் வாழ்ந்து காட்டுகின்ற போது அதன் மூலமாக அவருடைய நற்செயலை பிறருக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு கருவிகளாக நாம் மாற இயலும். எனவே அத்தகைய அருளையும் ஆசிரியம் வேண்டி இன்றைய நாளில் இறைவன் பாதம் நம்மையே அர்ப்பணிப்போம். ஜெபிப்போமாக. எங்களை அனுதினமும் ஆசிராலும் அருளாலும் நிரப்பி உம்முடைய பாதுகாப்பினை எங்களுக்கு அனுதினமும் தந்து அதனை உம்முடைய ஆசிராலும் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற மேலான கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இதோ இன்றைய நாளில் நீ கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடலின் மூலமாக வியத்தகு முறையில் நீர் எங்களை படைத்திருக்கின்றீர். அந்த வியத்தகு முறையில் படைப்பதோடு நீர் நிறுத்தி விடாமல் நாங்கள் செய்கின்ற அனைத்து செயல்களையும் அறிந்து நீ உம்முடைய உடனிருப்பை எங்களுக்கு நீ வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் உமக்கு உகந்ததாக மாறவும் உம்முடைய விருப்பத்திற்கேற்ப அதனை நாங்கள் வாழ்வாக்கவும் அதன் மூலமாக உம்முடைய நற்செயலை நாங்கள் பிறருக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு கருவிகளாக எங்களை மாற்றியருளும். அதற்கு தேவையான தூய ஆவியானவரின் அருளையும் எங்களுக்கு தந்தருளும். இதற்காக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நாங்கள் கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.